அண்ணன் பட்டாம்பாக்கம் சேகர் அவர்கள் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் வந்து பல வருட காலமாக மரங்களை வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காரு. எப்படின்னா மரங்கள்லாம் வெட்டி தச்சர் தொழில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மரங்கள்லாம் வெட்டுறது அவங்க ஒரு மனசு மனஸ்தாபமாக ஏற்பட்டு ஒரு எல்லாருக்கும் மரங்களை கொடுக்கணும், மரங்களை ஃப்ரீயாக கொடுக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோட பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து நம்ம கடலூர் பிரைன் ஜிம் அண்ட் அகாடமியில் வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. ஸோ அவருக்கு நம்மளும் மக்களும் சேர்ந்து ஒரு பாராட்டு கொடுத்துரும். மகிழ்ச்சிண்ணா. அண்ணனுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு.
ஏதாவது பேசுனா பேசுங்க.
நான் ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிண்ணே.
நீங்கள் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து செஞ்சுக்கிறோம்.
பதினெட்டுலேருந்து. பெரிய விஷயம் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் வந்து எப்படி சொல்றது, தெரியாம இருக்காரு அண்ணன். இவ்வளோ பெரிய விஷயம் பண்றவங்க யாரும் வெளில தெரிய மாட்டாங்க. சாதாரணமான விஷயம் பண்றவங்க தான் எல்லாரும் வெளில தெரிவாங்க. அதன் அடிப்படையில் சேகர் அண்ணனுக்கும் மிக்க மிக்க நன்றி. அவங்க குடும்பத்தார்களுக்கும் மிக்க நன்றி. அண்ணா, மரம் போல செழித்து வாழணும். நீங்கள் ரெகுலராக மரம் கொடுத்துனே இருக்கணும்.
செருக்கு பார்த்து பார்த்து பொறுமையாக போகிறோம்.
என்னென்ன மரம் இதில் இருக்கு?
இது வேப்ப மரம், வேப்ப மரம், புங்க மரம், பாதாங்கொட்டை, அப்புறம் இந்த பூ மரம், மஞ்சள் சிவப்பு பூக்கிற மரம்.
வேப்பம், ஆ ஆ இதுவா?
ஆ.
ஓகே. நாங்கள் அந்த மரத்தை வாங்கிட்டு வந்து நாங்கள் செந்தூர் கார்டன், அதாவது கீழ்கவரப்பட்டு பக்கத்தில், கீழ்கவரப்பட்டு தான் அது ஆக்சுவலி.
இப்படி பாடுறா, நிமிர்ந்து பாடுறா.
ஸோ அங்கே நல்லான்னு சொல்லிட்டு நட்டுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு வேலியும் அமைக்கணும்ல, அதாவது மரத்தை வச்சுட்டு ஆடு கடிச்சிரும். அது வந்து பாதாம் மரம். பாதாம் மரத்தையும் யார் ஆடுங்களாம் மேய்வாங்க. ஆடு மாடு மேய்கிற இடத்துல வந்து வேலி அமைச்சோம்.
கொஞ்சம் பாருங்க தம்பி, போஸ்ட் கொடுங்க.
அதாவது அந்த முள் பக்கத்துலேயே வெட் நட்டினோம். அது வாக்கை கீழே வந்து அந்த ஒரு வேலை முள் வந்துருந்துச்சு. ஸோ அதை எடுத்து திரும்பவும் அதுக்கு வந்து வேலி மாதிரி அமைக்கிறதுக்காக அதை வெட்டிக்கிட்டு தோண்டிட்டு பள்ளம்லாம் தோண்டி முடிச்சிட்டோம்.
பெரிய பெரிய வேலை, சின்ன சின்ன கிளைய வேலை இது பண்ணுறா, அவ்வளோ பெருசாக வைக்க போகிறோம்.
ஸோ அண்ணனுங்களாம் நான் சைஸ் அண்ணன் தான் கூட வந்து நட்டுட்டு இருந்தார். அப்புறம் நாங்கள் இளையராஜா அண்ணனையும் வந்து நடத்த சொல்லி கேட்டிருந்தோம். அண்ணனும் வந்து எங்களுக்காக வந்து அவரே வந்து குழியை தோண்டி நமக்காக நட்டு கொடுத்தாரு. அண்ணனுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கலாம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஸ்டார்டிங்கில் ஆசாரின்னு சொல்லிட்டு ஒருத்தனை காட்டியிருப்போம். அவர் தான் வந்து மரங்களை வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காரு. உங்களுக்கு கான்டாக்ட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கீழே அவரோட டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன். அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வந்து ஃப்ரீயாக மரக்கன்று கொடுத்துருக்காரு. அது ஏன்னா நான் வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், அவரோட வந்து மரம் வெட்டி அந்த தொழிலை பண்ணுறதால மரத்தை வெட்டிட்டு இருக்கோம், நம்மளுக்கே தெரியுது நம்ம மரத்தை அழிச்சிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு.
வெட்டிகள்லாம் இந்த அந்த அந்த சைடில் இருந்தா போதும் போதும். இப்படி இருந்து பாரு, அப்போ தான் மூஞ்சி நல்லா தெரியும். கேமரா தான் முக்கியம். நிமிர்ந்து பாரு, பாடுறா.
ஸோ எந்த ஒரு நபரும் பண்ணாத ஒரு பெரிய விஷயத்த வந்து அவர் வந்து பின்னாடி பேக்கிங் கவர், அதாவது பேக்கிங் கவர்லாம் கிடையாது, பேக்கிங் கவர் வாங்கினா அதிகமாக வந்து பிளாஸ்டிக் உற்பத்தி ஆகும்னு சொல்லிட்டு பால் கடையில் போய் பால் கவர் வந்து மொத்தமாக வாங்கிறாங்க. அந்த பால் கடையை நாங்கள் வந்து அடுத்ததாக எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். ஏன்னா அவங்களும் பண்ணுறதால தான் வந்து அதை சிறப்பான ஒரு செயலை செய்ய முடியுது.
பனை மரம் வந்துருக்குண்ணே. ஆ, தென்னை மரம்.
ஸோ அவங்களுக்கும் ரொம்ப நன்றி, பால் கடைக்காரங்களுக்கும்.
தென்னை மரம்.
ஸோ அண்ணன் இளையராஜா அண்ணன் வந்தார், அவருக்கும் ரொம்ப நன்றி. மரம் அவரே கையால் நட்டு கொடுத்துட்டு வேலி அமைச்சு தந்துட்டு போனார்.
போதும் விடுங்க.
அவரும் ஒரு சமூக செயற்பாட்டாளர் தான்.
மேலே வந்துடணும்.
ஸோ அவருக்கும் ரொம்ப நன்றி அண்ணா. நன்றிண்ணா. நடுங்கண்ணே, நீங்கள் நடுங்கண்ணே.
அப்படியே உங்கள் கையில பிடிச்சுங்கண்ணா.
அண்ணன் நமக்காக ஒரு நூறு மரக்கன்றுகளை வந்து சொந்த முயற்சியில் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. கூடிய விரைவில் அவர்கிட்ட ஒரு நூறு கன்று வாங்கி நாமும் நடவு பண்ண போகிறோம். அண்ணனை தான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட போகிறோம். மேலும் நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா வந்து எல்லா சமூக செயற்பாட்டாளர்களும் வந்து கெஸ்ட்டாக கூப்பிட்டு மரங்களை ந நட போகிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்க்கணுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மரம் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிதுன்னா எனக்கு கொடுங்க, நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சேஃபாக அதை நட்டு பராமரிக்கிறோம்.
பாருண்ணா.
பாருங்க, ஒரு பார்த்துங்க.
ரெண்டு பேரும் இப்படி பாருங்க.
எதிர்பாராத விதமாக வந்து அண்ணன் எங்களுக்கு வந்து மரத்தை நட்டு கொடுத்தாரு. அவருக்கு மிகப்பெரிய நன்றிகள். நானும் என்னோட டீம் சார்பாக எல்லாரும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மறக்காமல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல தான் இருக்குது. அதாவது நீங்கள் பண்ண பண்ண தான் நாங்கள் வந்து திரும்ப திரும்ப வீடியோ பண்ண முடியும், ரீச் ஆகும். ஸோ அப்போ தான் நாங்கள் பண்ணுறது எல்லாருக்குமே தெரியும்.
ஓகேவா?
ஸோ நன்றிகள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஏரி, குளம், வாய்க்கால்கள் எல்லாத்தையுமே தூர்வாடுற ஒரு பணி நான் பண்ணல. ஸோ பீயிங் நிமல்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா, அவர் தான் அதாவது தமிழ்நாட்டில இருந்து ஆப்பிரிக்கா வரைக்கும் இருக்கிற எல்லா நாட்டிலையும் வந்து தண்ணியை எப்படி சேமிக்கிறது, தண்ணியை பராமரிக்கிறது, குளத்தை பராமரிக்கிறது, கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏரி குளங்களை வந்து அண்ணன் தூர்வாரி நமக்காக நல்லது பண்ணிட்டு இருக்காரு.
பாருங்க கலை. அப்படியே வராரு.
ஸோ அவர் வந்து கூடிய விரைவில் நம்ம மீட் பண்ணணும். ஸோ சீக்கிரமா நம்ம ரீச் ஆனால் <clears throat> உங்களோட உங்களோட சேர்ந்து நானும் என் டீமும் இன்னும் நல்லது நிறைய விஷயம் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் பீயிங் நிமல் சார் அவரை வந்து சீக்கிரம் மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே வந்து பிளான் வந்து பக்காவாக போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் எல்லாமே வந்து எல்லாருக்கும் பண்ணுவோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க பக்கத்தில் இந்த வாய்க்காலையும் தூர்வாருவோம் கண்டிப்பாக. கீழ்கவர்பட்டு மேல்கவர்பட்டு பக்கத்தில் இருக்க பட்டாம்பாக்கம் ஏரிலாம் வந்து தூர்வாராமல் இருக்குது. நம்ம எழுமடி ஏரி தூர்வாராமல் இருக்குது. ஸோ நம்ம மரங்களை வந்து அதிகமாக நட்டு அதை வந்து பராமரிக்க போகிறோம், ஏரிகளை தூர்வார போகிறோம்.
அது கைச்ச மாதிரி
கூடிய விரைவில் வந்து எல்லாமே வந்து கை கூட எல்லாமே செய்வோம்.
கைக்கிறது கஷ்டமா இருக்கும். அதான்.
ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிற எல்லா வீட்லேயும் மரத்தை வள ட்ரை பண்ணுங்கள். ஸோ முடியலைன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து மரத்தை தத்தெடுத்து வளர்க்குறோம், மரத்தையும் நட்டு கொடுக்குறோம், எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். ஸோ கூடிய விரைவில் வந்து ஒரு சின்ன ட்ரஸ்ட் மாதிரி, அதாவது மரக்கன்றுகளுக்குன்னு தனியாக மரத்தை மீட்டெடுக்கிறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் ட்ரஸ்ட் ஒன் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ கூடிய விரைவில் எல்லாமே பண்ணுவோம். என்னுள்ள இணைஞ்சிருங்க. Thank you, bye bye, see you.